நாளை சனிக்கிழமையுடன் சேர்ந்து வரும் சர்வ ஏகாதசி. இந்த அற்புத நாளில் காரியசித்தி ஏற்படுத்தும் எளிய பரிகாரம்தான் இன்றைய பதிவில் நாம் காண இருக்கிறோம். சனிக்கிழமையில் அரச மரத்தில் மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியங்களுடன் காட்சி தருவதாக ஐதீகம். அன்று அரச மரத்தடியில் நின்று நாம் என்ன கேட்டாலும் அது அப்படியே நடக்கும் என்பர். அன்றைய நாளில் மட்டும்தான் அரச மரத்தை தொட்டு இலையை பறிக்கலாம். மற்ற நாட்களில் அரச மரத்து இலையை பறிக்கக்கூடாது. கீழே விழும் இலையை மட்டும்தான் பரிகாரத்திற்கு பயன்படுத்த வேண்டும். நாளை அரச இலை பறித்து கங்கா ஜலத்தில் அலம்பிக் கொள்ளுங்கள். கிடைக்காதவர்கள் தண்ணீருடன் சிறிது பன்னீர், மஞ்சள் தூள் கலந்து அலம்பிக் கொள்ளலாம். பிறகு அதில் மஞ்சளால் ஸ்வஸ்திக் சின்னம் வரைந்து பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி முன்னே வைத்து விடுங்கள். உங்களுக்கு எந்த காரியம் சித்தி ஆக வேண்டும் என்பதை முடிவு செய்து பிறகு மனதார மும்மூர்த்திகளையும் வேண்டிக் கொண்டு அதை கேளுங்கள். பணவரவு ஏற்பட, கடன் தீர இந்த இலையை உங்கள் பர்ஸ், பணம் வைக்கும் இடத்தில் வைக்கலாம். பிள்ளைகள் நன்கு படிக்க அவர்கள் பள்ளிக்கு கொண்டு செல்லும் பையில் வைக்கலாம். வேறு காரணங்களுக்கு வேண்டிக் கொள்பவர்கள் பூஜை அறையிலேயே வைத்து தினமும் வழிபடுங்கள். கண்டிப்பாக காரிய சித்தி ஏற்படும். உங்கள் ஆசைகள் நிச்சயம் நிறைவேறும். நல்லதே நடக்கும்.